யாராவது நீங்க எந்த நாடு அப்படின்னு கேட்டா ரொம்பவே பெருமையா இந்திய நாடு அப்படின்னு சொல்லுவோம். இந்தியால எங்க அப்படின்னு கேட்டா தமிழ்நாடு அப்படின்னு ஒரு கர்வத்தோட சொல்லுவோம். ஏன்னா இது தமிழனுடைய நாடு. பெயர்லயே நம்ம மொழி இருக்கிறது ஒரு தனி ஆனந்தம் தான். மெட்ராஸ் ஸ்டேட் அப்படின்ற பெயர் தமிழ்நாடு அப்படின்னு மாறணுன்றதுக்காக தியாகி சங்கரலிங்கனார் மாதிரியான எத்தனையோ நல்ல உள்ளங்கள் வெளியில இருந்து போராடினாங்க. சட்டசபைக்குள்ள இருந்து சிலர் போராடினாங்க. அதுல முக்கியமானவர் தான் அறிஞர் அண்ணா. அவர் முதலமைச்சர் பதவி ஏற்றவுடன் தான் நம்ம மாநிலத்திற்கு தமிழ்நாடு அப்படின்ற பெயர் மாற்றும் தீர்மானம் அமல்படுத்தப்பட்டு நடைமுறைக்கு வந்துச்சு. பிரிட்டிஷார் நம்ம நாட்டை விட்டு போயிருந்தாலும் கூட நம்ம தலைமைச் செயலகம் சென்ட் ஜார்ஜ் கோட்டை அப்படின்னு தான் கூறிட்டு இருந்தாங்க. அதை தமிழக அரசு தலைமைச் செயலகம் என்று பெயர் மாற்றியது அவருடைய ஆட்சி காலத்துல தான். அதனால தமிழகத்தின் வரலாற்றில் அண்ணாதுரை அவர்களுடைய பெயரை யாராலும் அழிக்க முடியாது. அவருடைய நினைவு நாள் தான் பிப்ரவரி மூன்று. நடுத்தர குடும்பத்துல பிறந்து பல இன்னல்களுக்கு நடுவுல படிச்சு கல்லூரிக்கு போனாரு. அவருடைய கல்லூரி நாட்கள்ல தான் அரசியல் மீது அவருக்கு ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கு. நல்ல ஆசிரியர்கள் மாணவர்களை நல்லா ஆராய்ச்சி செஞ்சு அவர்களுக்கு பேரும் புகழும் கிடைக்க உறுதுணையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் அண்ணாதுரை அவர்களுக்கு கிடைச்சாங்க. அவங்க கொடுத்த ஊக்கத்தின் காரணமாக தான் அவர் அரசியலுக்குள்ளேயே நுழைஞ்சாரு. கல்லூரி தேர்தலில் களம் இறங்கி வெற்றி பெற்றவர் பின்னால படிப்படியா உயர்ந்து முதலமைச்சர் பதவியில உட்கார்ந்தாரு. கல்லூரியில ஆசிரியர்கள் அவருக்கு அரசியல் மட்டும் இல்ல, சங்கத்தமிழையும் நல்லா கத்து கொடுத்தாங்க. அதுதான் எதுகை மோனையோட நல்ல சொல்வளத்தோட அரசியல் மேடையில பேசி மக்களை கவரச் செய்தது. ஏராளமான புத்தகங்கள் படிச்சு தன்னுடைய அறிவை விரிவுபடுத்தி கொண்டே இருக்கக்கூடிய பழக்கம் அவருக்கு உண்டு. புத்தகங்கள் படிக்கணும் அப்படின்றதுக்காகவே விமான பயணங்களை தவிர்த்து ரயில் பயணங்கள் மேற்கொள்வாராம். இவ்வளவு ஏன், அறுவை சிகிச்சைக்கு போறதுக்கு முன்னாடி கூட எனக்கு ஒரு அரை மணி நேரம் தாங்களேன், இந்த புத்தகத்தை நான் படிச்சு முடிச்சிடுறேன் அப்படின்னு கேட்டாராம். அந்த அளவுக்கு புத்தகங்கள் மீது அவருக்கு ஈர்ப்பு இருந்துச்சு. படிக்கிறது மட்டும் இல்லை, அவர் ஒரு நல்ல படைப்பாளியும் கூட. புதினங்கள், சிறுகதைகள், அரசியல் நாடகங்கள், பத்திரிகை கட்டுரைகள்னு அவருடைய படைப்புகள் ஏராளம். நல்ல தம்பி, வேலைக்காரி மாதிரியான படங்கள் எல்லாம் பார்த்தா அந்த கதையும் வசனமும் நம்ம மனசுல ஒரு பெரிய தாக்கத்தையே ஏற்படுத்தும். ஏராளமான புரட்சிகரமான சிந்தனைகளை அண்ணாதுரை அவர்கள் தன்னுடைய படைப்பின் மூலமா மக்கள் மனதில விதைச்சாரு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இதை கடைபிடிச்சு வெற்றி பெற்றவர் தான் அறிஞர் அண்ணா. பிற மொழி வார்த்தைகளை தவிர்த்து நம்முடைய தாய்மொழியான தமிழில் முடிந்தவரை எல்லாருமே பேசணும் அப்படின்னு பலவிதமான முயற்சிகளை செஞ்சாரு.
மந்திரி அப்படின்ற வார்த்தையை அமைச்சர் அப்படின்னு அறிமுகம் செஞ்சாரு. சத்தியமேவ ஜெயத்தே அப்படின்ற நம்ம சின்னத்துல இருந்த கொள்கையை தமிழ்ல வாய்மையே வெல்லும் அப்படின்னு மாத்தினாரு. அந்த காலத்துல ஏராளமான மக்களுக்கு செய்தியை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கருவியா இருந்த ஆகாஷ்வாணி ரேடியோவை வானொலி அப்படின்னு அறிமுகப்படுத்தியவர் அறிஞர் அண்ணா தான். தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் ஏராளமான நல்ல விஷயங்களை முன்னின்று நடத்தி வச்ச அறிஞர் அண்ணா அவர்கள் மக்கள் மனசுல நல்ல தலைவன் அப்படின்னு நிரந்தரமா இருந்துட்டாரு. அவருடைய மறைவு செய்தி கேட்டு அஞ்சலி செலுத்த வந்தவர்களுடைய எண்ணிக்கை கின்னஸ் புத்தகத்துல இடம் பிடிச்சதுன்னா அது சும்மா இல்லை. அது அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு கிடைச்ச மணிமகுடம். அறிஞர் அண்ணா அவர்களை வணங்குகிறது. வாங்க பயணிக்கலாம். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.